வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் அறிவோம் வளர்வோம் என்ற ஊடகத்தின் வழியாக இன்றைக்கு பேச வந்துள்ளோம். என் பெயர் சா தொல்காப்பியன்.
என் பெயர் சுனா சுதீஷ்.
உனக்கு தமிழ் தந்தை யாருன்னு தெரியுமா?
தமிழ் தந்தையார் தேச தந்தை மகாத்மா காந்தின்னு தெரியும். அது யார் தமிழ் தந்தை சொல்ல தெரிஞ்சுக்கிறேன். நம்மோடு மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சொல்லிட்டா போச்சு. நீ தினமும் செய்தித்தாள்லாம் படிப்பியா?
நான் தினமும் தினத்தந்தி செய்தித்தாள் தான் படிப்பேன். அதுக்கும் தமிழ் தந்தைக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. இந்த தினத்தந்தி செய்தித்தாளை தொடங்கினவர் தான் தமிழ் தந்தை ஆதித்தனார். இவரை பத்தி என்ன சொல்ற நல்லா கேட்டுக்கோ. தூத்துக்குடி மாவட்டத்தில் காயமுனைன்ற ஒரு சிறிய கிராமத்துல 1905ஆம் ஆண்டு இவர் பிறக்கிறாரு. லண்டனில் சட்டம் படித்து பாரிஸ்டர் பட்டம் பெற்றாரு. ஆனால் சட்டவாதியாக மட்டும் நிற்காமல் தமிழர் வாழ்வை, அவர்களின் உரிமைகளை உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு கனவு அவரை சூழ்ந்தது. அதனால வந்து 1942ஆம் ஆண்டு தினத்தந்தி நாளிதழை தொடங்குறாரு. எளிய தமிழில் மக்களுக்கு செய்திகளை கொண்டு சேர்த்தார். அப்போது பத்திரிகைகள் அனைத்தும் கடினமான இலக்கிய தமிழில் அச்சிடப்பட்ட காலம் அது. ஆனால் தினத்தந்தி மட்டும் சாதாரண மனிதனின் மொழியில் இருக்கும். இது வெறும் பத்திரிகையாக மட்டும் இல்லை, இது மக்களின் குரலாகவும் மாறியது. அவர் அரசியலிலும் களமிறங்கினார். தனி தமிழ்நாடு என்ற கனவை விதைத்து தமிழர்களுக்கு அடையாளம் கொடுத்து உலக அரங்கில் ஒலிக்க வைத்தார். தமிழர் உரிமைக்காக, தமிழக அரசியல் விழிப்புணர்வுக்காக அவர் வாழ்ந்தார். தமிழ் தந்தை ஆதித்தனார் ஒரு பத்திரிகையாளர் மட்டுமல்ல, அவர் தமிழ்நாட்டுக்கான அடையாளத்தை கொடுத்த அரசியல் நாயகன். பெருமை மிக்க இந்த மண்ணின் வரலாற்று நாயகர்களை மக்கள் மனதில் நிலைநிறுத்துவதே எங்களின் பயணம். இந்த பயணத்திற்கு உங்களைப் போல அனைத்து பொதுமக்களும் எங்களைப் போல மாணவர்களும் ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.
நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.